வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை எதிரியாக பார்த்த saidhai duraisamy, ஆனால் பகைமை மறந்து அவரது வீட்டிற்கே நேரில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல்.
ஆனால் தன்னுடைய
தன்னுடைய வீட்டிற்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்தவுடன் சட்டென saidhai duraisamy அவர்கள் செய்த செயல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
எதிரியாக
எதிரியாக இருந்தாலும் பகைவராக இருந்தாலும் நல்லது கெட்டதுகளில் பங்கேற்க வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்வார்கள்.
குறிப்பாக
குறிப்பாக பகைமை மறந்து துக்க நிகழ்வுகளில் பங்கேற்று ஆறுதல் சொல்வது தமிழகத்தின் பண்பாடு.
இதனை
இதனை ஒருபோதும் மீறாமல் செயல்படக்கூடியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin.
அதாவது
அதாவது எப்பொழுதும் அரசியல் நாகரிகத்தை கடைபிடித்து செயல்படுவார் முதலமைச்சர் mk Stalin. அந்த வகையில் நேற்றைய தினம் saidhai duraisamy அவர்களுடைய மகன் வெற்றி துரைசாமியின் மறைவையொட்டி சென்னை CID நகரில் உள்ள இல்லத்தில் வெற்றி துரைசாமியின் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது.
அந்த சென்னை இந்த
இறுதி நிகழ்வில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்று கலந்து கொண்டு வெற்றி துரைசாமிக்கு மரியாதை செலுத்தினார்.
முதலமைச்சரோடு
முதலமைச்சரோடு அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், சேகர்பாபு உள்ளிட்டோரும் உடன் சென்றனர்.
அப்போது
அப்போது அங்கு அமர்ந்திருந்த saidhai துரைசாமியின் கைகளை பிடித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதல் கூறினார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அத்துடன் saidhai duraisamy அவர்களையும் நெகிழ்ச்சியடை வைத்தது.
அதாவது
அதாவது saidhai duraisamy அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பல ஆண்டு காலமாகவே அரசியலில் எதிரெதிர் துருவங்களாக பயணம் செய்து வருகின்றனர்.
கடந்த
கடந்த 2011ஆம் ஆண்டு கொளத்தூர் சட்டசபை தொகுதியில் திமுக சார்பில் அப்போதைய துணை முதலமைச்சராக இருந்த stalin அவர்கள் போட்டியிட்டார்.
அவரை
அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் saidhai duraisamy அவர்கள்தான் வேட்பாளராக களமிறங்கினார். அந்த தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார் stalin.
அந்த
இதில் mk Stalin அவர்கள் 68,677 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார்.
அவரை
அவரை எதிர்த்து போட்டியிட்ட saidhai duraisamy அவர்கள் 65,943 வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார்.
அப்போது
அப்போது தேர்தலில் தோல்வியடைந்த saidhai duraisamy அவர்கள் ஸ்டாலினின் வெற்றியை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்.
அதில்
இதில் தேர்தலின் போது mk Stalin அவர்கள் துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்ததால் அவர் தேர்தல் வெற்றிக்காக தனது பதவிக்குரிய அதிகாரத்தை பயன்படுத்தினார் என்றும், பணபலம், ஆள்பலம், அதிகார பலம் ஆகியவற்றின் மூலம் தேர்தலில் ஏராளமான முறைகேடுகளில் ஈடுபட்டதால் அவரால் வெற்றி பெற முடிந்தது என்றும், எனவே அவரது வெற்றியை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்றும் கோரியிருந்தார். பல ஆண்டுகாலம் இந்த வழக்கு விசாரணை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. முடிவில் இவ்வழக்கை தள்ளுபடி செய்த நீதிபதி saidhai duraisamy தரப்பில் போதிய ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்படாததால் mk Stalin அவர்கள் வெற்றி பெற்றது செல்லும் என தீர்ப்பளித்தார். பின்னர் saidhai duraisamy சார்பில் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது.
இப்படி
இப்படி அரசியலில் எதிரெதிர் துருவங்களாக இருந்தாலும் saidhai duraisamy வீட்டில் ஒரு துக்கம் என்றவுடன் ஓடோடி சென்றிருக்கிறார் முதலமைச்சர் stalin.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அத்துடன்
அத்துடன் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் saidhai duraisamy மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை நெகிழ்ச்சியடை வைத்தது.
அரசியலில்
அரசியலில் பல ஆண்டு காலமாக எதிரெதிர் துருவங்களாக இருந்தாலும் பகைமை மறந்து saidhai duraisamy அவர்களது வீட்டு துக்க நிகழ்வில் பங்கேற்று அவருக்கு ஆறுதல் கூறிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பகைமை